உயிர் கொடுக்க முடியவில்லை. மொழிபெயர்ப்பது பல நேரம் தப்பாக போயிருச்சு. இப்ப இந்த சைக்கிள் இருக்குல்ல, சைக்கிள், அதுக்கு தமிழ் படுத்துனாங்க, ஈரு உருளை உந்து முதல்ல அப்படிதானே சொன்னாங்க, ஈரு உருளை, அது நிக்கல. ஆனா மிதி வண்டினா நின்றுச்சு. இப்ப சைக்கிள் தான் ஓடுதுன்னு வச்சுங்க, ஆனா மிதி வண்டினா புரியுது. அதே மாதிரி காப்பிங்கிறதுக்கு குழம்பின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா அந்த காப்பி கொட்டை இருக்குல்ல, அது மாட்டினுடைய குழம்பு மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் காஃபின் காஃபின் அப்படின்னா மாட்டு குழம்புன்னு அர்த்தமா. அதை இது அந்த மூல பேரை பிடிச்சி குழம்பின்னு வச்சான். நம்மளால குழம்பிட்டான். காப்பிங்கிற பேரு பரவாயில்ல அளவுக்கு குழம்பி பரவாயில்ல. பேரு பேனாவுக்கு தனித்தமிழ்ல பெண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்ணானா இறகுன்னு அர்த்தம். தனித்தமிழ்ல அதை என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, பெண்ணாங்கிறது இறகு, அதுக்கு தூவி தூவல்னு வச்சாங்க.
தூவல் தூவல்.
இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, பொருள்கள் வேகமாக புழங்குகிற அளவுக்கு நாம் பேர் வைத்து அதை பரவ விடவில்லை. ராஜா சொன்னார்ல, சுழியம்னு பேர் வச்சது நம்ம, மின்னஞ்சல் கண்டுபிடிச்சது நம்ம. ஆனா அவன் அங்கிருந்து சொல்லும் போது அது பரவளவுக்கு பண்ண முடியாது. இது ஒரு பக்கம் போட்டோம். நாம கொஞ்சம் முயற்சியாவது பண்றோமா? அதான் முயற்சி. அதுக்காக தனித்தமிழையே பேச சொல்ல, தனித்தமிழ் யாரும் பேச முடியாது. பேச்சு வழக்கு என்பதுதான் மொழியை வந்து கொண்டு போயிட்டே இருக்கும். பேச்சு வழக்கு தான் ஒரு மொழியை வாழ வைப்பது. பேச்சு மொழி நல்லா ஞாபகம் வச்சுக்க. எழுத்தொழி வேள்பாரி பத்தி பேசுறாரு நம்ம அன்பரசன் சிறப்புரையாற்றினார்ல. வேள்பாரியில கபிலர் வந்து எழுத்து கற்றுக் கொடுப்பாரு, அங்க வைக்கும் சங்க வைக்கும். ஆனா எழுத்தை அன்னைக்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளல. முதல்ல விவசாய இடுபொருள்ல உழவு வருது. உழவுல அந்த கொழு இருக்குல்ல, கொழு, அந்த கொழு பூமியை கீறுது. தாயை கீறலாமா அப்படின்னு அதை பேசாம ஏத்துக்கல. அப்ப இந்த புதுமைக்கும் பழமைக்குமான போட்டி எப்பவும் நடந்துட்டே இருக்கும். புதுமையை ஏற்றுக்கொள்கிற போது சிலவற்றை நாம் இழக்கத்தான் வேண்டியிருக்கும். நான் இப்ப கேட்கிறேன், இப்ப கடைசியா வந்த போது ஒரு ஜ ஷா ஹா இருக்கிற இந்த அஞ்சு எழுத்து தமிழ் சொல்ல, அந்த தமிழ் எழுத்து இல்லை. ஆனா எத்தனை பேர்ல இருக்கு கை தூக்குங்க? எத்தனை பேருடைய பேர்ல ஜ ஷ ஹ இருக்கு? இருக்கு. இப்ப இத மாத்தலாமா மாத்த வேண்டாமான்னு ஒரு பெரிய விவாதம் நடந்துச்சு. நம்ம உதயச்சந்திரன் ஐயா இந்த தமிழ் கல்விக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கும்போது இந்த யூனிகோட் என்கிற இரு ஒருங்குறி, அதாவது கம்ப்யூட்டர்ல ஒரு எழுத்து, முந்தையெல்லாம் டிஸ்கி பிஸ்கி பாமிலாம் வச்சுட்டு இருந்தோம். இது எல்லாத்தையும் உலகம் முழுசும் இருக்கிற ஒரே எழுத்தாக மாற்றுவதற்கு யூனிகோட்னு வந்துச்சு. அதை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிட்டது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு தான். அப்படி ஏற்றுக்கும் போது ஜ ஜ ஷ ஹ விட்டுறதா இல்லையா அப்படின்னு வந்தா என்ன பேச்சு வந்துச்சுன்னா, இந்தியிலையும் இந்த எழுத்து கிடையாது. நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தோம் ஜ ஷ ஹ ஷா ஷ புஷ்பம் போடுற ஷ, அது இந்த அஞ்சு எழுத்தும் இந்தி எழுத்து நினைச்சது. இந்தி இல்லை, தேவநாகரி அப்படிங்கிற இந்தி எழுத எழுதப்படுகிற எழுத்துல தமிழை தமிழில் இருக்கிறவங்க இந்தியிலிருந்து உச்சரிப்பதற்காக உருவாக்கப்பட்ட சொற்கள், எழுத்துகள். இதுல நிறைய பேர் வந்திருக்கு, நிறைய பேர் வந்திருக்கு. இப்ப இதை மாற்ற முடியாதுங்கிறத அவங்க எடுத்த முடிவு. ஏன்? ஏன்னா சிவானந்தா இருக்கிறாரு, ஜீவா பேரை என்ன பண்ணுவீங்க? சரி ஜீவா விடுங்க. எம்ஜிஆர் என்ன பண்ணுவீங்க?
மாக்கோ.
அதை விடுங்க. இன்றைய முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணுவீங்க? சுடாலின்னு போட்டா கொன்றுவாங்க இல்லையா?
சுற்றாய்.
அப்போ இது மாதிரி நடைமுறையையும் யோசித்து ரெண்டுக்கும் அதுக்கும் இதுக்கும் எடவெட்டா அவனுக்கு கண்டுபிடிக்க வந்துருக்கு. அதனால்தான் இது மாதிரி வருகிற பிரச்சனைகளுக்கு நாம் நடைமுறை எது இருக்கு, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ரெண்டையும் வச்சுக்கலாம் நான் எழுதிப்பேன். ஏன் எழுதிட்டேன்னா, வாழ்த்துக்கள் எழுதுறவன நீ போய் தப்பு அப்படின்னு சொன்னா அவன் தமிழ் எழுதுறதை விட்டுருவான். எத்தனை பேர் செல்லுல தமிழ்ல தமிழ் பாண்டு வச்சிருக்கு கை தூக்குங்க. எத்தனை பேர் செல்லுல தமிழ் பாண்டு நீங்க மெசேஜ் அனுப்பும் போது தமிழ்ல நான் குறுஞ்செய்தி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்றாங்க, தைரியமா கை தூக்குங்க. நாலு பேர். சரி, எத்தனை பேர் செல்பேசியில உங்களுடைய தொடர்பு எண்கள் கான்டாக்ட் மீ தமிழ்ல வச்சிருக்கு கை தூக்குங்க.
அது ஒரு ஒரு சிலர்.
ரெண்டு மூணு நாலு பேர் தான் நானும் தூக்கிறேன். இந்த செல்பேசியில ஐயாயிரம் எண் இருக்கு, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு தமிழ்ல வச்சிருக்கேன். அது ஏன் மிச்சம் ஐநூறுன்னா அவங்க வெளிநாட்டுக்காரங்க, வேற ஒண்ணும் இல்லை. அவங்க பேரை தமிழ்ல வச்சு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு சிரமமாயிடும். இதெல்லாம் நம்ம எளிதானது. நம்முடைய சோம்பேறித்தனத்தினால இந்த அந்த செல்பேசியில அதை இறக்கி எழுதும் போது வாசு அப்படிங்கிறதுக்கு விஏஎஸ்யூ அப்படின்னா போடுறதுக்கு பதிலாக வா சி சி ஆனா போடுறது எளிது. ஆனா நாம வந்து இங்கிலீஷ் தான் ஈஸியா இருக்கு அப்படி இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம அனுப்புற குறுஞ்செய்திகள் thank you கிடையாது, இப்ப thank you, D Q, D Q. ஆஹா, வள்ளுவரின் பேரன்கள் பேத்திகள் சுருக்கமா எழுதலாமா? இந்த சோம்பேறித்தனத்தினால நம்முடைய மொழி அழியுதுன்னு நமக்கு தெரியல. டிக்யூனா அவன் மொழி, அவனை அவன் அவனை அப்படித்தான் எழுதுறான்னு வச்சுங்க. அப்போ நம்ம மொழியை காப்பாற்றுறதுக்கு ஒரு சிறிதாவது நம்ம முயற்சி செய்யணும். தப்பா எழுதக்கூடாதுன்னு ஒரு முயற்சி பண்ணணும். உச்சரிப்பு விழா இதுல இதுல இல்லாத கட்டுரை ஒன்று இருக்கு. இலக்கிய இலக்கியம் இலக்கணம் இல்லைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன், அதுல ஒன்று சொல்லியிருக்கேன்.